Best moral stories.
Sundarapuram அப்படின்னு அழகான கிராமத்துல ரமணா லக்ஷ்மி அப்படிங்கிற தம்பதிங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரொம்ப வருஷமா அவங்களுக்கு குழந்தையே இல்லாம இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ராகவா அப்படின்னு ஒரு பையன் பிறந்தான். ராகவாவ ரமணா லக்ஷ்மி ரொம்ப பாசமா ரொம்ப அன்பாவே வளர்த்துட்டாங்க. அவனை கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்த்ததுனால வெளி உலகமே அவனுக்கு தெரியாம போயிடுச்சு. இதனால புருஷன் பொண்டாட்டி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. பாரு, நீ உன் பையனை கைக்குள்ளேயே வச்சு வளர்த்ததுனால அவன் புத்தி இல்லாமையே வளர்ந்துட்டான். நான் மட்டுமா, நீங்களும் அவனை அவ்வளவு செல்லமா பாத்துக்கிட்டீங்க. ஏங்க, இதுக்கப்புறமாவது அவனை கொஞ்சம் தெளிவா வளர்க்கலாங்க. ஆ ஆமா, இனிமே அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வேலையை கொடுக்கலாம் அப்படின்னு அவனை கூப்பிட்டாங்க. ஏய் ராகவா. ஆ அப்பா, இதோ வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன், இருங்கப்பா. அப்பா, என்ன கூப்பிட்டீங்களா? டே ராகவா, எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்கிறியே, நம்ம காட்டுக்கு போய் வேலை செய்யலாம்ல. அப்பா, எனக்கு காட்டு வேலையெல்லாம் தெரியாது. இன்னும் எவ்வளவு நாளைக்கிடா தெரியாது தெரியாதுன்னு வீட்லயே இருக்க போற? போய் செஞ்சாதானே எல்லா வேலையும் கத்துக்குவேன். இப்படி ராகவா அவங்க அப்பா சொன்னதுனால என்ன செய்யணும்னு தெரியாம அவங்களோட தோட்டத்துக்கு போய் களை செடிங்க கூட சேர்ந்து நல்ல செடிங்களையும் புடுங்கி போட்டுட்டான். மறுநாள் ரமணா வந்து பார்க்கும்போது நல்ல செடியெல்லாம் புடுங்கி போட்டதுனால ரமணா பையனை பார்த்து கோவமா, டே ராகவா, நான் உனக்கு என்ன சொன்னேன்? காட்டுக்கு போய் தேவையில்லாத களைங்களை புடுங்கி போடு அப்படின்னு சொன்னா நல்ல செடிங்களெல்லாம் புடுங்கி போட்டிருக்க. அப்பா, எனக்கு அதுல நல்ல செடி எது களைங்க எதுன்னு தெரியாம போயிடுச்சு. காய்கறி செடிங்களை பறிச்சு போட்டா என்ன இப்போ? அங்க பாருங்க, செடிங்கெல்லாம் களை எல்லாம் போய் அந்த இடமே எவ்வளோ கிளீனா இருக்குன்னு. ஐயோ கடவுளே, இந்த மாதிரி புத்தி இல்லாத பையனை எங்களுக்கு கொடுத்துட்டியே அப்படின்னு சொன்னாரு. இப்படி நாட்கள் போச்சு. ஒரு நாள் லக்ஷ்மி அம்மா, டே ராகவா, இங்க வாடா, உங்க அப்பா வெளியே எங்கோ போயிருக்காரு, அதனால நீ கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு வா. சரிங்கம்மா, நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ராகவா கடைக்கு போனான். அவன் கடைக்கு போய் முட்டைய கொண்டு வர வழியில ஒரு முட்டை கீழே விழுந்திருந்துச்சு. அந்த முட்டையில இருந்து குஞ்சு கோழி வெளியே வர்றத அவன் பார்த்தான். உடனே அவன் கையில இருக்கிற முட்டையெல்லாம் கீழே உடைச்சு அதுல இருந்து குஞ்சு கோழி வெளியே வரும்னு எதிர்பார்த்தான். ஆனா அது எதுலயுமே கோழி இருக்கல. இப்படி ஒரு முட்டையில இருந்து கூட குஞ்சு வராததுனால அவன் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு ரொம்ப கவலையோட வீட்டுக்கு போனான். அவன் வீட்டுக்கு போன உடனே அம்மாவான லக்ஷ்மி, ராகவா, முட்டை வாங்கிட்டு வர சொன்னேனே, முட்டை எங்க அப்படின்னு கேட்ட உடனே ராகவா நடந்த விஷயத்த பத்தி சொன்னான். ராகவா, நீ இவ்ளோ அப்பாவியா வளர்ந்தா எப்படிடா இந்த உலகத்துல வாழுவ? நாளைக்கு உனக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சா எப்படிடா நீ பொழைக்குவ? இவன் இந்த மாதிரி புத்தி இல்லாமையே வளர்ந்தா நாளைக்கு இவன் எந்த வேலையை செஞ்சு நம்மள எப்படி காப்பாத்துவான்? இந்த மாதிரி புத்தி இல்லாத பையனை பெத்திருக்குமே, நம்ம என்ன பாவம் தான் செஞ்சுமோ தெரியல.
அப்படின்னு சொன்ன உடனே ராகவா கோவமா, அப்பா நான் புத்தி இல்லாதவன்லாம் கிடையாது, எனக்கு புத்தி இருக்கு. நான் பணத்தை சம்பாதிச்சு நான் புத்திசாலி அப்படின்னு உங்களுக்கு காட்டதான் போறேன் அப்படின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். ராகவா இப்படி வீட்டை விட்டு போகும்போது இருட்டாயிடுச்சு. அதனால அவன் அங்க இருக்கிற ஒரு மரத்து பக்கத்துல உக்காந்தான். அங்க ஒரு திருடன் இவன் முன்னாடி நிறைய பணத்தை கொண்டு வந்து வச்சான். அத பார்த்து அந்த திருடங்கிட்ட, நீ இவ்ளோ பணத்தை எப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச? நான் எதுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும்? எல்லாரும் ஒரு மாசம் முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை நான் ஒரு மணி நேரத்திலேயே சம்பாதிச்சிருவேன். அப்படியா? அந்த வேலையை எனக்கும் கத்து கொடுக்குறியா? நானும் உன்ன மாதிரியே திருட்டு வேலை செஞ்சு பணத்தை கொண்டு போய் எங்க அப்பா முன்னாடி கொடுத்து நானும் புத்திசாலின்னு காட்டணும். உன்னால இந்த வேலையை செய்ய முடியுமா? அதுக்கு நிறைய புத்தி வேணும். இல்ல, நானும் புத்திசாலிதான். சரி அப்பனா வா, என் கூட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு ராகவா சொன்ன உடனே திருடன் கூட ராகவாவை கூட்டிக்கிட்டு ஒரு வீட்டுக்கு திருடுறதுக்காக போனான். இப்படி கொஞ்ச தூரம் ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம், இங்க பாரு ராகவா, வீட்ல எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் அந்த வீட்டு கேட்டுக்கிட்ட போய் நின்னுக்கிட்டு பாக்குறேன் யாராவது வராங்களா அப்படின்னு. நீ நிதானமா கொட்டாய்க்கு போய் அங்க அவங்க கட்டி போட்டிருக்கிற மாடை கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு திருடன் கேட்டுக்கிட்டு யாராவது வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்தான். மாதவா மாடை புடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்தான். ஆனா மாடு நின்ன இடத்துல இருந்து அசையவே இல்லை. அவனுக்கு கோவம் வந்து ஒரு கம்பை எடுத்து ரெண்டு மாடுங்களையும் அடிக்க ஆரம்பிச்சான். அவ்வளோதான், மாடுங்களுக்கு அடி விழுந்த உடனே மாடுங்க கத்த ஆரம்பிச்சிச்சு. உடனே வீட்டுக்குள்ள படுத்து தூங்குற ஜனங்க வெளியே வர ஆரம்பிச்சாங்க. அதனால திருட ராகவோட கைய புடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் கூட்டிட்டு வந்துட்டான். ஆமா, எதுக்காக நீ மாடை அடிச்ச? உன்னால கொஞ்ச நேரம் இருந்திருந்தா ரெண்டு பேரும் உங்க கையில மாட்டிருப்போம். இல்ல, எங்க அம்மா சொன்னது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. மாடு முன்னாடி போலனா அடிச்சா முன்னாடி போகன்னு, அதனாலதான் அடிச்சேன். நீ அடிச்ச, ஆனா மாடு முன்னாடி போச்சா? இல்லல்ல, கத்திச்சு தானே. இப்படி இருந்தா நம்மளால திருட முடியாது. திருட்ட எப்பவுமே சத்தம் இல்லாம தான் செஞ்சு முடிக்கணும். அண்ணா, சரிங்க அண்ணா, இந்த தடவை மறுபடியும் திருட போலாம். நீங்க தூரத்திலேயே நின்னுக்குங்க போதும், வீட்டுக்கிட்ட வர்றது வேண்டாம். நான் மெதுவா சத்தம் இல்லாம போய் அந்த வீட்டுல இருந்து எப்படி திருடிட்டு வரேன்னு மட்டும் பாருங்க. நான் இந்த தடவை கண்டிப்பா நல்லபடியா திருடிட்டு வருவேன். ராகவ திருடுறதுக்காக வீட்டுக்கு போகும்போது அந்த வீடு கதவு சாத்தியிருந்தது. உடனே ராகவ போய் அவங்க வீட்டு கதவு தட்டி, யார் இருக்கீங்க உள்ள? வந்து கதவை தொறங்க, சீக்கிரமா வாங்க, தயவு செஞ்சு வந்து கதவை தொறங்க. அப்போ பெரியவர் எந்திரிச்சு வெளியே வந்தாரு. உடனே மாதவ பார்த்து, யார் நீ? இந்த நேரத்துல இங்க எதுக்காக வந்த? உனக்கு யாரு வேணும் அப்படின்னு கேட்ட உடனே, நான் ஒரு திருடன், உங்க வீட்டுல திருடுறதுக்காக வந்திருக்கேன். அப்போ வீட்டோட முதலாளி ராகவாவை அடிக்க பார்த்தாங்க. உடனே திருடன் ராகவா அடி வாங்க கூடாது அப்படின்னு, ஐயா ஐயா நிறுத்துங்க ஐயா, இவன் என்ன பண்ணான்னு அடிக்க போறீங்க? நிறுத்துங்க ஐயா, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க. இவன் ஒரு திருடன், என் வீட்டை கதவை தட்டி உங்க வீட்டுக்கு திருட வரேன்னு சொல்றான், அதனாலதான் அடிச்சேன். ஐயா நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எந்த திருடனாவது திருட வரேன்னு சொல்லுவானா? இவன் திருடன் கிடையாது, பைத்தியம். அதனாலதான் ஒவ்வொருத்தர் வீட்டு கதவா தட்டி இந்த மாதிரி திருடுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனை தான் தேடிக்கிட்டு வந்தேன், ஆனா இவன் என்னடானா என்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டான் அப்படின்னு ராகவாவை காப்பாத்தி அங்கிருந்து கூட்டிட்டு போனான். நீ இவ்வளவு பெரிய முட்டாளா அப்படின்னு எனக்கு தெரியாம போயிடுச்சு. திருட்டுத்தனம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாம சத்தம் இல்லாம செய்ய வேண்டியதுதான் திருட்டுத்தனம். உன்ன மாதிரி புத்தி இல்லாதவங்க கூட எல்லாம் என்னால திருட்டுத்தனத்தை செய்ய முடியாது. அண்ணன் அண்ணன் தயவு செஞ்சு என்ன நம்புங்க அண்ணன், நான் கண்டிப்பா திருடுவேன். பாரு ராகவா, உன்னை கூட வச்சுட்டு என்னால திருட முடியாது, உனக்கு திருடக்கூட தெரியல, அதனால நீ என் கூடயே இருக்கிறது வேண்டாம். ஐயோ ஐயோ அண்ணன் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அண்ணன், நான் கண்டிப்பா நல்ல விதமா திருடுவேன், என்னை விட்டுட்டு போகாதீங்க. இந்த ஒரு தடவை நான் உன்னை மன்னிச்சிடுறேன். இதுக்கப்புறம் நான் இன்னைக்கு அவங்க வீட்டுக்குள்ள திருட போறேன். நீ வெளியே யாராவது வந்தா என்னை கூப்பிட்டு சொல்லு. இங்க பாரு ராகவா, யாராவது இந்த வீட்டுக்கு வந்தாங்கன்னா எனக்கு முதல்லயே சைகைய காட்டிடு அப்படின்னு அந்த திருடன் திருடுறதுக்காக போனான். திருடன் அந்த வீட்டுக்குள்ள போய் வீட்டுக்குள்ள இருக்கிற பணம் நகை எல்லாமே திருடிட்டான். அதுக்குள்ள ரோட்ல நின்னுகிட்டு இருக்கிற ராகவா, அண்ணனுக்கு நான் கூப்பிட்டா கேக்குதோ இல்லையோ, சரி ஒரு வாட்டி கூப்பிட்டு பாக்குறேன். இப்போ ஒரு தடவை அண்ணனை கூப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு விசில் அடிச்சான். அந்த விசிலு சத்தம் கேட்ட உடனே திருடன் திருடினதெல்லாம் அங்கேயே வச்சுட்டு எதுவுமே தெரியாம வெளியே வந்து, டேய் எதுக்காகடா விசில் அடிச்ச, எங்கடா யாரையுமே காணோம், எதுக்காகடா விசில் அடிச்ச? நான் யாரோ வந்துட்டாங்க அப்படின்னு தான் நினைச்சேன். ஐயா ஐயோ அண்ணன் அது இல்லைங்க அண்ணன், நான் கூப்பிட்டா உங்களுக்கு கேட்டு நீங்க வருவீங்களா இல்லையான்னு செக் பண்ண, நான் நினைச்ச மாதிரியே நீங்க வந்துட்டீங்க அண்ணே. ஐயோ புத்தி கெட்டவனே, இந்த மாதிரி பைத்தியக்காரத்தான எண்ணத்தெல்லாம் விட்டுரு, யாராவது வந்தா மட்டும் விசில் அடிச்சு கூப்பிடு அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே மறுபடியும் போயிட்டான். அந்த நேரம் பார்த்து வெளியூருக்கு போயிருந்த ஜமீன்தாரர் ஐயா அங்க வந்து அவனை பார்த்து கோவமா, டேய் இந்த நேரத்துல இங்க நிக்கிற, யாருடா நீ? அது நானு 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 வந்து அப்படின்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருந்தா. உடனே இப்படி சொன்னதையே சொல்லிக்கிட்டு என்ன சொல்லணும்னு தெரியாம நின்னுகிட்டே இருந்தான். ஏய் நீ உண்மையை சொல்ல போறியா இல்ல உனக்கேத்த தண்டனைய கொடுத்துட்டுமா? பயந்துகிட்டே ராகவா, ஐயா ஐயா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, வீட்டுக்குள்ள ஒரு திருடன் திருட போயிருக்கான், அவன் தான் சொன்னான் யாராவது வந்தா விசிலடின்னு, அதுக்காக தான் இங்க நின்னுகிட்டு இருக்கேன். என்னது நீ திருடனா? இரு இரு, நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன். ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா, எல்லாரும் எனக்கு புத்தி இல்லாதவன்னு சொல்லுவாங்க, ஆனா இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கேன்.
அப்படின்னு ஜோரா விசில் அடிச்சான். வீட்டு உள்ள இருக்கிற திருடன் வெளியே வந்தான். வெளியே வரும்போது அங்க ரங்கா, ஊரோட ஜமீன்தாரர் ஐயா ரெண்டு பேரும் இருந்தாங்க. அப்ப அவன் அவனோட மனசுல, இன்னையோட என்னோட வேலையே போயிடுச்சு, அதனால என் வாழ்க்கையே நாசமாயிடுச்சு. இவனை நம்பி நான் போய் திருட வந்தேன் பாரு, என் கதைய செருப்பாலேயே அடிக்கணும். அண்ணே, நான் எவ்வளவு புத்திசாலின்னு பாத்தீங்களா? நீங்க உள்ள திருட போனப்போ வெளியே யாராவது வந்தா உடனே கூப்பிடணும்னு சொன்னீங்கல்ல. டேய், நான் உங்ககிட்ட சொன்னது என்ன, நீ செய்யறது என்ன? அது வந்தா கூப்பிடுன்னு சொன்னேன், இப்படி வந்ததுக்கு அப்புறம் கூப்பிடுன்னு சொல்லல. உன் கூட இருந்தா என்னோட கௌரவம் தான் குறைஞ்சு போயிடும். இனிமே உன் கூட வரவே மாட்டேன். நிறுத்துங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகமா ஆடுறீங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா யா வீட்டுக்குள்ளேயே போய் திருடிக்கிட்டு வருவீங்க. உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பஞ்சாயத்தை கூப்பிட்டு ஊரு ஜனங்க முன்னாடி நிக்க வச்சுட்டாரு. இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேரு மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரையும் ஒரு மரத்துக்கு கட்டி போட்டுட்டாங்க. அதுக்குள்ள ராகவோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்தாங்க. ஐயா, தயவு செஞ்சு அவனை மன்னிச்சிடுங்க. அவன் அவ்வளவா புத்தி இல்லாதவன். வீட்டை விட்டு வேலைக்கு போறேன் அப்படின்னு வெளியே வந்துட்டான். இங்க பாரு ரமணா, இவன் உன் பையன் இருந்ததுனால தான் இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுடுறேன். ஒரு தடவை இப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ராகவாவை அவங்க அப்பா அம்மா கிட்ட ஒப்படைச்சிட்டான். இங்க பாருங்க ஐயா, இதுக்கப்புறம் உங்க பையன் இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ராகவாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வெளியவே நிக்க வச்சு, அப்பா என்ன மன்னிச்சிடுங்கப்பா, இதுக்கப்புறம் என்னைக்கும் நான் இப்படி பண்ணவே மாட்டேன். அப்பா, இனிமே நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே கேக்குறேன், என்னைக்கும் உங்க பேச்ச மீறி போக மாட்டேன் அப்படின்னு அப்பாவோட கால்ல தொட்டு கும்பிட்டான். வாழ்க்கையில இது மூலியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு நல்லது சொல்றவங்கள நம்ம எப்பவுமே மரியாதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கும் மரியாதை கிடைக்கும். தேவிபுரம் அப்படிங்கிற அழகான கிராம சங்கரையா கௌரி அப்படிங்கிற புருஷன் பொண்டாட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப ஏழைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க, நவீன், கிரீஷ். சங்கரையா கிராமத்துல விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு அதுல வர காசுல அவங்க ரெண்டு பசங்களையும் நல்லா படிக்க வச்சாரு. ஆனால் சங்கரையா கௌரி கிட்ட, கௌரி, நம்ம ரெண்டு பசங்க ரொம்ப நல்லா படிக்கிறாங்க. அதனால நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள பெரிய படிப்பு படிக்க வைக்கணும். அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போவாங்க அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொன்னாரு. ஏங்க, எனக்கு கூட நம்ம பசங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைதாங்க.
நம்ம பசங்க நம்மள மாதிரி கஷ்டப்படாம நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போகணும். ஆமா கௌரி, நம்ம பசங்க நல்லா படிச்சாங்கன்னா நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. இப்படி ரெண்டு பசங்களும் நல்லா படிச்சாங்க. நவீன் பெரியவன், நல்ல புத்திசாலி. அவனுக்கு அவன் கூட இருக்கிறவங்களுக்கு மத்தவங்களுக்கும் உதவி செய்யற குணம் இருக்கும். இப்ப கூட ரொம்ப கவனம் வச்சு படிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா கிரீஷ் கொஞ்சம் சோம்பேறி. அவன் இருக்கிறத விட்டுட்டு மத்ததுக்கெல்லாம் ரொம்பவே ஆசைப்படுவான். இப்படி ரெண்டு பேரும் படிப்பு முடிஞ்சது. இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும், எங்க இன்னும் 2 நாள்ல பண்டிகை வரப்போகுது, பசங்களுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணீங்களா? அதான் கேக்கலான்னு. ஆ கௌரி, நீ எனக்கு சொல்லணுமா? அது வந்து பசங்களோட படிப்பு நம்ம பண்டிகை வராங்கட்டியும் முடிஞ்சிரும். அவங்க கண்டிப்பா வருவாங்க. ஆமாங்க, எனக்கும் இந்த தடவை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த பண்டிகைக்காச்சு நம்ம பசங்க நம்ம கூட இருப்பாங்கல்ல, அதுக்குதாங்க. கௌரி, நம்ம பசங்க வரப்போறாங்கல்ல, அதனால அவங்களுக்கு பிடிச்ச சமையல எல்லாத்தையும் செஞ்சு வச்சிரு. சரிங்க, நம்ம பசங்க வராங்கல்ல, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு வைக்கிறேன், அது கூட உங்களுக்கு பிடிச்சதும் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டான். மறுநாளே நவீன் கிரி வீட்டுக்கு வந்தாங்க. அவங்கள பார்த்து சங்கரையா, ஏ கௌரி, வெளியே வந்து பாரு, பசங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. பா, எப்படிப்பா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கௌரி சந்தோஷமா வெளியே வந்தா. அப்பா வந்துட்டீங்களா? எப்படிப்பா இருக்கீங்க? உங்களை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. என் பசங்க எப்படி இழைச்சு போயிட்டாங்க. ஆ அம்மா, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்பா அம்மா, நான் நல்லா படிச்சு நல்ல மார்க்கோட வந்திருக்கேன். இனிமே நல்ல வேலைக்கு போய் உங்க ரெண்டு பேரை பத்திரமா பாத்துக்கிறேன். அப்பா, இந்த வார்த்தையை கேட்க எவ்வளோ சந்தோஷமா இருக்குப்பா. ஆமா கிரி, நீ என்னப்பா பண்ற? ஆ அப்பா, நான் கூட நல்லா படிச்சு நல்ல மார்க்கோட தான் வந்திருக்கேன். சரிங்கப்பா, சரி, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க. உங்க அம்மா உங்களுக்கு பிடிச்ச சமையலெல்லாம் செஞ்சு வச்சிருக்கா. வாங்கப்பா, வந்து சாப்பிடுங்க வாங்க. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. நவீன் கிரீஷ் நல்ல வேலையில சேர்ந்தாங்க. நவீனுக்கு போலீஸ் வேலை கிடைச்சது. கிரி கூட அவன் படிப்புக்கு ஏத்த மாதிரி அவனும் ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலையில சேர்ந்துக்கிட்டான். சங்கரையா கௌரி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சங்கரையா கௌரி கிட்ட, கௌரி, நம்ம பசங்க ரெண்டு பேரும் நல்லா படிச்சு நல்லா வேலையில சேர்ந்துக்கிட்டாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னான். ஆமாங்க, நம்ம பசங்க நல்லா படிச்சு நல்ல வேலையில சேர்ந்துக்கிட்டாங்க. எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க பசங்களுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு, அவங்களுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ண. சரி கௌரி, உன்னோட பேச்ச நான் என்னைக்காவது வேண்டான்னு சொல்லிருக்கேனா? இப்படி நவீன் கிரீஷ் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணாங்க. எல்லாரும் அவங்கவுங்க பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நவீன் மட்டும் அவனோட போலீஸ் வேலையில ரொம்ப கவனமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஆனா கிரீஷ் அவனோட கவர்மெண்ட் வேலையில வர சம்பளத்துல கையில காசு மிச்சம் படுத்தவே இல்ல. இப்படி அவங்களுக்கு வர சம்பளத்துல திருப்தியா இருந்தாங்க.
கிரீஷ் அவனோட கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு ஏதாவது வியாபாரம் செஞ்சு நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிச்சான். இப்படி அவன் பொண்டாட்டிக்கிட்ட வந்து, கௌதமி, நான் என்னோட கவர்மெண்ட் வேலைய விடலாம் அப்படின்னு இருக்கேன். எதுக்கு அப்படின்னா எனக்கு அதுல வர சம்பளம் காசு பத்தவே இல்ல. அதனால வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். என்னங்க ஆச்சு உங்களுக்கு? பைத்தியம் பிடிச்சிருக்கா? நல்லா கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு யாராவது பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்களா? நம்மளுக்கு என்ன காசு வருதோ அந்த காசு வச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமா திருப்தியா வாழ ஆரம்பிக்கணும். அதை விட்டுட்டு அதிகமா காசு வருது அப்படின்னு பணத்துக்காக ஆசைப்படக்கூடாதுங்க. இங்க பாரு, நீ என்ன சொன்னாலும் சரி, என்னால உன் பேச்ச கேட்க முடியாது. அதனால நான் கண்டிப்பா வேலைய விடதான் போறேன். கேக்குறவங்களுக்கு சொல்லலாம், இந்த மாதிரி அடம் பிடிக்கிறவங்களுக்கு சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம் அப்படின்னு சொல்லி அவளும் அங்கிருந்து கிளம்பி உள்ள போயிட்டா. கிரீஷ் அவனோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டு ஏதாவது பிசினஸ் செய்யலாம் அப்படின்னு என்ன பிசினஸ் செய்யறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சான். கிரீஷ் வேலை விட்டது நவீனுக்கு தெரிஞ்சு போச்சு. கிரீஷ் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு கிரீஷ பார்த்து நவீன் கிரீஷ் கிட்ட இப்படி கேட்டான். என்னடா கிரீஷ், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? ஏன்டா என்னதான் யோசிக்கிற? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? வேலையை விட்டுட்டு என்ன பண்ண போற? வேலையை விட்டுட்டு வீட்டுல என்னடா பண்ண போற? அண்ணா, எனக்கு வேலையில வர காசு பத்தல, அதனாலதான் ஏதாவது பிசினஸ் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறேன். பிசினஸ் பண்ணா அதுல வர லாபம் அதிகமா இருக்கும்ல. ஏதாவது பிசினஸ் பண்ணி காசை சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறியா? நீ என்ன பைத்தியக்காரனாடா? நம்ம வேலை செஞ்சாதான் நிம்மதியா நம்மளுக்கு காசு வரும். பிசினஸ் அது இதுன்னு இறங்குனா லாஸ் ஆயிடும்டா. இங்க பாருங்கன்னா, நீங்க சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது. என்னை விட உங்களுக்கு நல்ல வேலை, அதிகமா சம்பளம் வரும். அதனால என்ன பார்த்து நீங்க இப்படி புத்தி சொல்லுவீங்க. கிரீஷ் இப்படி சொன்ன உடனே நவீனுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம கிரீஷை பார்த்து இப்படி சொன்னான். இங்க பாருடா கிரி, எனக்கு வர காசுல நானு திருப்தி பட்டுக்கிட்டு அந்த காசு போதும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு அது பெருசா தெரியல. ஆனா நீ பணத்து மேல அதிகமா ஆசைப்படுற, அதனாலதான் இப்படி இருக்க. கிரி ஒரு மிட்டாய் கடையை வைக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கு அவன் கையில இருக்கிற பணம் பத்தல. யாருக்கிட்ட பிசினஸ் பண்ண காசு கேக்குறதுன்னு தெரியாம கிரி கௌதமி கிட்ட வந்து இப்படி கேட்டான். கௌதமி, நான் நம்ம ஊருக்குள்ள ஒரு மிட்டாய் கடைய ஆரம்பிச்சிருக்கேன். பொருளுங்க வாங்குறதுக்கு இப்பத்துக்கு என் கையில காசு இல்ல. உங்க அப்பா அம்மா எப்படியும் உனக்கு நகைங்களை போட்டிருக்காங்கல்ல, நீ எனக்கு அந்த நகைங்களை கொடுத்தா அதை நான் அடமானம் வச்சு அந்த காசுல கடைக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்கிக்குவேன். ஏங்க நீங்க இப்படி பண்றீங்க? நீங்க வைக்கிற அந்த மிட்டாய் கடையில நம்மளுக்கு அவ்வளவா லாபம் வராதுங்க. நீங்க இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறீங்கங்க நீங்க. இப்படி கௌதமி கவலையோட கிரிக்கு காசு கொடுத்தா. கிரி அந்த நகையெல்லாம் கொண்டு போய் அடகு வச்சு அதுல காசு கிடைச்சதும் அந்த காசை எடுத்துட்டு வந்து அவன் பிசினஸுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் சரி பண்ணிக்கிட்டான். இப்படி கிரியோட பேக்கரி மட்டும்தான் ஊர்ல இருந்ததுனால எல்லா ஜனங்க வந்து அங்கேயே வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. கிரி கடையில நல்லா டேஸ்டா ஸ்வீட்டுங்க இருக்கிறதுனாலயும் ரொம்ப குறைவான விலைக்கும் கிடைக்கிறதுனாலயும் எல்லாருமே அங்கதான் வந்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி கிரி கொஞ்ச நாள்லயே நல்லா பேரு வாங்கினான். இப்படி கொஞ்ச நாள்லயே நல்லா லாபத்தையும் சம்பாதிச்சான்.
அதே ஊர்ல இருக்கிற கிரீஷ் அப்படிங்கிற ஒருத்தன் எப்படியாவது கிரியோட பேரையும் கடையும் நாசம் பண்ணணும் அப்படின்னு கிரி கிட்ட வந்து இப்படி சொன்னான். என்னடா கிரி, நீ நல்ல பேரை சம்பாதிச்சுட்ட, எல்லாரு வாயிலையும் உன்னோட பேரு தான்டா. நீ நல்ல ருசியா நல்ல டேஸ்டா ரொம்ப குறைவான விலைக்கு குடுக்கறியாமா? ஆமா, இவ்ளோ குறைவான விலைக்கு இவ்ளோ டேஸ்டா இருக்கிற ஸ்வீட்டை கொடுத்தா எப்படா கூடிய சீக்கிரம் நீ பணக்காரன் ஆவறது, நல்லபடியா லாபத்தை சம்பாதிக்கிறது? சோமேஷ் வார்த்தையை கேட்ட உடனே கிரீஷ் அவனோட மனசுல இப்படி யோசிச்சான். சோமேஷ் சொல்றது கூட உண்மைதானே, நான் இவ்ளோ நியாயமா ஸ்வீட் வியாபாரம் செஞ்சா எப்ப பணக்காரன் ஆவுறது அப்படின்னு இப்படி யோசிச்சு கொஞ்ச நாள்ல பால் வியாபாரமும் ஆரம்பிச்சான். பால்ல அதிகம் தண்ணிய ஊத்தி கலப்படமா விக்க ஆரம்பிச்சான். ஒரு ஜனங்க கூட கிட்ட அப்படின்னு பாலும் ஸ்வீட்டும் வாங்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் துர்கா அவளோட குழந்தைக்காக பால் வாங்குறதுக்காக வந்தா. ஏன்பா கிரீஷ், என் குழந்தைக்கு பால் வேணும், குடுப்பா. வாங்க வாங்க, இது கலப்படம் இல்லாத பாலு, நல்ல பியூரியான பாலு அப்படின்னு சொன்ன உடனே துர்கா அந்த பாலை வாங்கிட்டு போய் தன்னோட குழந்தைக்கு கொடுத்தா. பாலை கொடுத்து குழந்தைக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாங்க. டாக்டர் குழந்தைய செக் பண்ணி பார்த்து பாப்பாவுக்கு கலப்படம் பால் கொடுத்ததுனாலதான் இப்படி ஆச்சுன்னு சொன்னாங்க. டாக்டர் சொன்ன உடனே நவீனான போலீஸுகிட்ட துர்கா கம்ப்ளைண்ட் கொடுத்தா. நவீன் துர்கா கூடயே போனா. அம்மா துர்கா, எந்த கடையில பால் வாங்கி உங்களோட குழந்தைக்கு கொடுத்தீங்க? சார், இதோ இந்த கிரி கடையில இருந்து தான் என் குழந்தை அழுந்துகிட்டு இருக்கிறா அப்படின்னு பாலை வாங்கிட்டு போய் கொடுத்தங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே நவீன் கிரீஷோட கடைக்கு வந்து பொருளுங்களை சோதனை பண்ண ஆரம்பிச்சான். இப்படி நவீன் கிரிய பார்த்து, கிரி, நீ கலப்படம் இருக்கிற பொருளுங்களை வித்துக்கிட்டு இருக்க, அதனால இனிமே நீ வியாபாரம் செய்யக்கூடாது, கடைய மூடியே ஆகணும். உன்னை நான் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கும். ஐயோ அண்ணன், அப்படியெல்லாம் செய்யாதீங்க அண்ணன், ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு செய்யக்கூடாத தப்பெல்லாம் நான் செஞ்சுட்டேன். இதுக்கப்புறம் எந்த பொருளிலையும் கலப்படம் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சு விட்டுருங்க அண்ணன். இல்ல கிரி, நான் வெறும் அண்ணனா மட்டும் இருந்தா உன்னை மன்னிச்சு விட்டுருவேன். ஆனா இப்ப நான் ஒரு போலீஸ் ஆபீசர், அதனால உன்னை கூட்டிட்டு போயே ஆகணும். அதனால நீ தண்டனைய அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே கிரீஷ் அவன் செஞ்ச தப்பால தன்னோட அண்ணங்கிட்டயே இவ்ளோ அவமானம் படுறோம் அப்படின்னு அவன் ரொம்ப கவலைப்பட்டான். இது மூலியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எந்த மனுஷனா இருந்தாலும் ஆசை இருக்கணும், அதிகமா பேராசை இருக்கக்கூடாது. பேராசை இந்த சொசைட்டில ரொம்ப கெட்ட பேரை சம்பாதிச்சு கொடுக்கும். பேராசை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைய நாசமாக்கிடும்.